Telangana மாநிலம் அனுமனகொண்டா நகரில் உள்ள கோவலகொண்டா குளத்தில் ஒரு உடலை உள்ளூர் வாசிகள் அடையாளம் கண்டுள்ளனர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
குளத்தில் அடையாளம் தெரியாத உடல் மிதப்பதாக உள்ளூர் போலீசாருக்கு தகவல் கொடுத்த நிலையில் போலீஸ் கான்ஸ்டபிள் சடலத்தை குளத்தில் இருந்து இழுத்து செல்ல முயன்றார். ஆனால் திடீரென்று அவர் கண் திறந்து விழித்து பார்த்தவுடன் போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு தூக்கி வாரி போட்டது. மேலும் அவர் குடிபோதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. அவர் பகல் மற்றும் வெப்பநிலை காரணமாக குளத்தில் மிதந்து கொண்டிருந்தேன் என்று அவர் தெரிவித்துள்ளது அங்கிருந்தவர்களை அதிர்ச்சியடைய செய்தது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.